அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சண்முகம்
சண்முகம் சுற்றியும் முத்தியும் பார்த்துட்டே இருக்காங்க. வெங்கடேஷ் எங்காவது மறுபடியும் கண்ணுக்கு தட்டுப்படுவானான்னு அங்கே எங்கேயும் காணாம். இப்போ முத்துப்பாண்டி வந்து என்ன சண்முகம் என்ன பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், என்ன செய்யறது வெங்கடேஷ் தான் பார்க்குறேன், அவன் ஏதாவது குளறுபடி பண்ணிட்டா என்ன செய்யறதுங்கிறாங்க. நானும் அவனை தான் தேடுறேன், கையில் மட்டும் சிக்குனா அவ்வளவுதான், நான் கொண்டு போய் உள்ளே போட்டுருவேன், நாலஞ்சு நாளைக்கு வெளியே வர முடியாத அளவுக்கு அவனை உள்ள தள்ளி லாக்கப்பில் போட்டுடலாங்கிறாங்க. நம்ம அவனை தேடுறோன்னு தெரிஞ்சதும் உடனே அவன் எங்கேயோ மறைஞ்சிட்டாங்கிறாங்க. ஆமா சண்முகம், சரி நீ கல்யாண வேலையை பாரு, எவ்வளோ வேலை கிடக்குது, நான் அவனை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கிறேன்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. சரி ஜாக்கிரதை, அவனை விட்டுறக்கூடாது, அவன் ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காங்கிறாங்க சண்முகம். ஆமா சண்முகம், நம்ம தான் ஒன்பது டு பத்து மணிங்கிற போது தான் முகூர்த்தம் வச்சிருக்கிறோம் நினச்சிட்டு அப்போ தான் மண்டபத்துக்குள்ள நுழைவான், நம்ம அதுக்கு முன்னாடியே முகூர்த்தம் வச்சிருக்கிறது அவனுக்கு தெரிய வாய்ப்பு இல்லையில, நம்ம எச்சரிக்கையாக கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடலாங்கிறாங்க முத்துப்பாண்டி.
அவன் வைஜெயந்தி
கௌதம் கிட்டயும் அவங்க அம்மா கிட்டயும் முகூர்த்த நேரத்தை மாற்றி வச்சிருக்கிறத சொல்றாங்க. ஏன் அப்படின்னு கௌதம் கேட்குறாங்க. டே இது நமக்கு சாதகமாக தானே அமைஞ்சிருக்கு, கல்யாணம் சீக்கிரமா நடக்கிற வரைக்கும் நமக்கு நல்லதுதான், லேட் ஆகிற வரைக்கும் ரொம்ப பிரச்சனை தான். இந்த வெங்கடேஷ் மாலதி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தி எவ்வளவோ பெரிய திட்டம் போட்டிருந்தாலும் போட்டிருக்கலாம். நம்ம அசந்த நேரத்தில் அவன் ஒரு வேலை சூட் பண்ணிட்டா என்ன செய்யறது, என்னோட கன்னு வேற அவங்ககிட்ட இருக்கு, கொன்னாலும் சரி ஆனால் அவங்ககிட்ட இருக்கிற கன்னு எனக்கு பத்திரமா வந்து சேரணும், நம்ம அதுக்கான ஏற்பாடு செய்யலாம், முதல்ல கல்யாணம் நடக்கட்டுங்கிறாங்க வைஜெயந்தி.
வெங்கடேஷ்
எவ்வளவு சீக்கிரமா வீரா கழுத்தில் நீ தாலி கட்டுறியோ அவ்வளவு சீக்கிரம் நமக்கு நல்லது. ஆனால் வெங்கடேஷ் கண்டிப்பாக ஒன்பது டு பத்து மணிக்கு தான் முகூர்த்தம்னு நினச்சிட்டு வருவான், அதுக்கு முன்னாடியே நம்ம கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வெங்கடேஷ் தேடுற பணியை பார்க்கணுங்கிறாங்க.
பரணி
இந்த விஷயத்த நம்ம வீரா கிட்டையும் ரத்னா கிட்டையும் சொல்லிடலான்னு சொல்லிட்டு பரணி பொண்ணோட ரூமுக்கு வராங்க. வீரா ரத்னா ரெண்டு பேரும் இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட வந்து ரகசியமாக இந்த விஷயத்த சொல்கிறாங்க. இதை பாருங்க வீரா, ரெண்டு பேருக்கும் முகூர்த்த குறிச்ச நேரத்தை நம்ம மாற்றிருக்கோம், காலையில் ஒன்பது டு பத்து மணின்னு சொல்லியிருந்தாங்கல்ல, இப்போ ஏழு டு எட்டுக்குள்ளேயே நம்ம முகூர்த்தத்தை முடிக்கணுங்கிறாங்க பரணி. ஏன் இப்படி திடீர்னு மாற்றி வச்சிங்கன்னு ரத்னா கேட்குறாங்க. எல்லாம் ஒரு காரணமாக தான் அப்படின்னு ரகசியமாக சொல்கிறாங்க.
காரணம்
காரணம்னா என்ன காரணம்னு சொல்லு பரணி அப்படின்னு வீரா கேட்கவும், ஆமாடி இந்த வெங்கடேஷ் மாலதியை கூட்டிகிட்டு இப்போ ஏதோ பெரிய திட்டம் போட்டிருக்கானா, அவன் மாறு வேஷத்துல மண்டபத்துக்குள்ள சுத்தினதா சண்முகம் பார்த்துருக்கான், ஆனால் இது வரைக்கும் நாங்கள் யாரும் பார்க்கல, இப்போதான் வைஜெயந்தி மேடமும் சொன்னாங்க அவங்களுக்கும் அவன் பேர்ல சந்தேகம் இருக்கா, அதனால அவனை பிடிக்க சொல்லி ஒரு டீமே சுத்திட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
போலீஸ்காரங்க கையில சிக்கிடுவான், இருந்தாலும் நாமளும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்ல, நீங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றாங்க பரணி. பரணி சொன்னதை கேட்டதும் எசுகே ஓடி வந்து பாக்கியத்துக்கிட்ட, அத்தை என்னது முகூர்த்த நேரத்தை மாற்றி வச்சுட்டாங்களாமான்னு சொல்றாங்க. ஏ எப்போ வேணாலும் வைக்கட்டும்டி, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. வீரா கழுத்து தாலி கட்ட போகிறது என்னமோ என் மவன் சிவபாலன் தான். அந்த போலீஸ்காரம்மா பையன் அவன் மணமேடையில் போய் உட்காரட்டும், மாலையும் போடட்டும், கையில் தாலியும் எடுக்கட்டுமே, ஏன் வீரா கழுத்தில் கூட கட்டுறக்காக போகட்டுமே. அப்போவே என் மதனி சூடாமணி வந்து அந்த தாலியை என் மவ சிவபாலன் கையில தான் கொடுத்து கட்ட சொல்ல போறாங்க, வேணா பாரு அப்படின்னு உறுதியான நம்பிக்கையோடு இருக்காங்க பாக்கியம். என்னமோ அத்தை நீ இவ்வளோ உறுதியாக இருக்க, அதனால எனக்கும் நம்பிக்கையாக தான் இருக்கு, எப்படியோ எங்கள் அம்மா மூலமாக சிவபாலனுக்கும் நம்ம வீராவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சா எனக்கு சந்தோஷம் தான்ங்கிறாங்க எஸ்கே. அதாண்டி நடக்க போகுது, வேணாலும் பாருங்கிறாங்க பாக்கியம். இந்த பக்கம் சண்முகம் அங்கே அங்கே அலமோதிக்கிட்டு இருக்காங்க. பரணி அந்த பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஏ பரணி இங்கே வா அப்படின்னு பரணியை கூப்பிட்டு ரத்னாவை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க சொல்லு, அவளுக்கு யார் சந்தேகமாக பட்டாலும் உடனே என்னை கூப்பிட்டு சொல்ல சொல்லுங்கிறாங்க. ஆமா ரத்னா கிட்டையும் வீரா கிட்டையும் முகூர்த்த நேரம் மாற்றி வச்சுட்டு தான் சொன்னியான்னு கேட்குறாங்க. பரணியா அதெல்லாம் அப்பவே சொல்லிட்டேன், அவங்க ரெண்டு பேரும் காலையில நேரமே எழுந்திருச்சு ரெடி ஆயிடுவாங்கடா, நீ ஒன்றும் அதை பற்றி கவலைப்படாத, அவங்களுக்கு தேவையான வசதிகள் எல்லாம் செஞ்சு வச்சாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க பரணி.
அப்படியா, சரியில்ல, பாதுகாப்பா பத்திரமா நீயும் அப்பப்போ கவனிச்சுக்கோங்கிறாங்க சண்முகம். வைஜெயந்தி ஒரு பக்கம் பதட்டமாவே இருக்காங்க. இந்த மாலதியை கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இந்த வெங்கடேஷ் எங்கே போனான்னு தெரியல, வெங்கடேஷையும் கண்டுபிடிக்க முடியல, மாலதியும் கண்டுபிடிக்க முடியல. இவங்க யாரா ஒருத்தர் மண்டபத்துக்கு வந்தாலும் கல்யாண காரியமே கெட்டுடுமே.
இவங்க
எப்படியாவது இந்த குருவுக்கு ஃபோன் பண்ணி உடனே அவங்க ரெண்டு பேர்த்துல யாரை பிடிச்சாலும் சரி பிடிச்சு போட்டு தள்ளிடணும்னு நினைக்கிறாங்க வைஜெயந்தி.
என்ன
குரு, அவங்க ரெண்டு பேர்த்த பத்தி ஏதாவது தகவல் கிடைச்சதான்னு கேட்குறாங்க வைஜெயந்தி. மேடம் நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம், சீக்கிரமா பிடிச்சிடுவோங்கிறாங்க. ஆமா இப்படியே சொல்லிட்டு கைக்கு கிடைச்சதை நழுவ விட்டுட்டு இப்ப தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றியே, வேலையை கொடுத்தாலும் கரெக்டா செய்யாம இப்ப நழுவ விட்டுட்டு தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கியே, டைம் தான் வேஸ்ட் ஆகுது.
எந்த
சரி, அவங்க ரெண்டு பேர்த்துல யார் மண்டபத்துக்கு வந்தாலும் நம்ம பேர் கெட்டுரும், உண்மையும் வெடிச்சிடும்.
எல்லா
அதுக்கப்புறம் நான் நினைச்சது எதுவுமே நடக்க முடியாம போயிடும். பன்னிரெண்டு வருஷத்தோட பகை தீர்க்கறதுக்கான நாலு நேரமும் கூடி இருக்கு.
அதை
இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மகன் வீரா கழுத்துல தாலி கட்டிட்டா அப்புறம் எல்லாமே என் கைக்குள்ள அடங்கிடும். அதுக்கப்புறம் நான் நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா பார்த்து பாதுகாப்பாகவும் இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்காக நீ தான் எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்கணும். வெங்கடேஷோ இல்லை மாலதியோ ரெண்டு பேரும் இந்த பக்கம் வராமல் நீ பார்த்துக்கணும் குரு அப்படின்னு சொல்லவும், மேடம் அப்படி அவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க, என்னை மீறி வரவும் முடியாது, இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம், நான் தேடி பார்க்குறேங்கிறாங்க குரு.
எல்
சீக்கிரமாக கண்டுபிடிச்சு நான் சொன்ன மாதிரி செஞ்சுடுன்னு சொல்லிட்டு போன வைக்கிறாங்க வைஜெயந்தி. வைஜெயந்தி திரும்பவும் மண்டபத்தை ஒரு முறை சுற்றி பார்க்குறாங்க. இந்த பக்கமாக நம்ம பேசுனது யாராவது கேட்டிருப்பாங்களா அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க, யாரும் இல்லை. அந்த பக்கம் சண்முகம் பரபரப்பாக இருக்காங்க. முத்துப்பாண்டிகிட்ட மறுபடியும் சொல்கிறாங்க, இதை பாரு வெங்கடேஷ் மட்டும் உள்ளே வராமல் பார்த்துக்கணும், அப்படி நமக்குன்னு தெரியாமல் அவள் உள்ளே வந்துட்டானா நம்ம கல்யாண காரியமே கெட்டுடும் அப்படின்னு பதட்டத்தோடு இருக்காங்க சண்முகம். நீ ஒன்றும் கவலைப்படாத சண்முகம், நாங்கள் தான் எல்லாரும் இருக்கோம்ல, எங்களை மீறி அவள் எப்படி உள்ளே வந்துடுவா, நாங்கள் பார்த்து போடுறோங்கிறாங்க முத்துப்பாண்டி.
என்
ஆமாண்ணே நாங்கள் இருக்கோம்ல பார்த்துக்குறோம், நீ கல்யாண வேலையை பாருங்கிறாங்க வெட்டிக்கிளையும் உடன்குடியும்.
எல்லாரும்
மறுபடியும் ஆளுக்கு ஒரு திசையில தேடிக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் போய் வீரா ரத்னா ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்களா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் கவனமாக பார்த்துக்கல பரணி அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் பரணி கிட்ட போய் சொல்றாங்க.
டேய்
நீ ஒன்றும் கவலைப்படாதடா, அவங்க ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க, இப்போ சீக்கிரம் மணமேடைக்கு வந்துடுவாங்க, நீ கவலைப்படாம போ அப்படின்னு பரணி சொல்லி அனுப்புறாங்க. அப்பவும் சண்முக மனசு கேட்காம திரும்ப திரும்ப தங்கச்சியிலேயே பார்த்துட்டு இருக்காங்க.
மண்
மண்டபத்துக்காக நிறைய வேலை செய்யறக்க ஆளுங்க வந்துட்டு இருக்காங்க. அதுல கோமாளி வேஷம் போட்டுக்கிட்டு நிறைய பேர் ஜோக்கரா வர்றாங்க.
அவ
அவங்கள ஒருத்தரா தான் கோமாளி மாதிரி ஜோக்கரா வேஷம் போட்டுட்டு உள்ள வர்றாங்க வெங்கடேஷ். உள்ள வரும்போது அப்பாடா யாரும் கவனிக்கலே நினைச்சிட்டு வராங்க.
உள்ள
அங்க ஒரு குரூப்பா எல்லாரும் ஆட்டம் ஆடிக்கிட்டு வரும்போது அப்போ ஒவ்வொருத்தர் முகத்தையா நான் பார்த்தாகணும் அப்படிங்கிறாங்க வைஜெயந்தி. எல்லாத்தோட முகத்தையும் காட்டிட்டு உள்ள போய்கிட்டு இருக்காங்க. அப்ப வெங்கடேஷ் பதட்டப்படுறாங்க. ஐயோ என்னது வைஜெயந்தியே செக் பண்றாங்களே, இந்த அம்மா கண்ணில் மாட்டிட்டோம், தப்பிக்கவே முடியாது, இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு மறுபடியும் யோசிச்சு போலான்னு பாக்குறாங்க வெங்கடேஷ்.
குறுக்க வழியில
முகூர்த்தத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்கன்னு ஐயர் சொல்றாங்க. அதை கேட்டதும் வைஜெயந்தியும் கொஞ்சம் அசால்ட்டா இந்த பக்கம் இவங்களையெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க அந்த பக்கம் திரும்புறாங்க. அந்த இடப்பட்ட நேரத்துல வெங்கடேஷ் எப்படியோ உள்ள பூந்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ரத்னா அறிவு ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்காங்க. இங்க கௌதம் வீரா இவங்களும் ஜோடியா வந்து நிக்கிறாங்க. இங்க பாக்கியம் சிவபாலன் கிட்ட சொல்றாங்க, டே சிவபாலா என்னடா ட்ரெஸ் இது, கோமாளி வேஷம் போட்ட மாதிரி இருக்கு, நீ போய் பட்டு வேஷ்டி பட்டு சட்டையை உடுத்திட்டு வாடாங்கிறாங்க. அம்மா எனக்கு இதுவே போதுமா, இதுக்கு என்ன இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன நல்லா தானே இருக்குங்கிறாங்க. டேய் நீ மாப்பிள்ளையாக போறவன்டா, நான் சொன்ன மாதிரி நீ போய் பட்டு வேஷ்டி பட்டு சட்டையை கட்டிட்டு வர்றியே இல்லையா அப்படின்னு அதுவும், என்னம்மா நீ எனக்கு இதே போதும்னு சொல்ற, நீ கேட்கவே மாட்டேங்கிறேங்கிறாங்க. நான் சொல்றதை நீ கேளுடா, முதல்ல மாத்திக்கிட்டு வா அப்படின்னு பாக்கியம் சொன்னதுக்கு அப்புறம் சரின்ட்டு சிவபாலன் போய் மாத்திக்கிட்டு வர்றாரு. ச்சே அம்மா பிடிச்சா பிடிவாதமாக தான் நிற்கும், இது சும்மா விடாது அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலனும் போய் பட்டு வேஷ்டி பட்டு சட்டை மாத்திக்கிட்டு வராங்க.
அதை பார்த்ததும் பாக்கியம் அப்படியே நெட்டை நெரிக்கிறாங்க. அடே அப்பா, ஏன் மவனா இது கோலத்தில் இருக்க கல்யாண கலை வந்துருச்சுடா சிவபாலா உனக்கு.
கல்யாண
நீ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீர கழுத்தில் தாலி கட்ட போற, மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு வெறப்பா நடங்குறாங்க. அம்மா உனக்கு என்னம்மா பைத்தியமா பிடிச்சிருக்கு, வீரா கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு தான் கௌதம் உட்காந்துருக்கான் பாருங்கிறாங்க.
டே
சிவபாலா நான் சொன்னது செய், இல்லைன்னா நான் சொன்னது செஞ்சுடுவேன்னு மிரட்டுறாங்க பாக்கியம். நீ என்னம்மா செய்ய போற, இங்கே பாரு அங்கே மாப்பிள்ளை கோலத்தில் கௌதம் உட்காந்துருக்காரு. கௌதம் வீரா ரெண்டு பேரும் ஆசாசியாக எத்தனை கனவுகளோட உட்காந்துருக்காங்க பாருங்கிறாங்க சிவபாலன். போது நிறுத்துடா, அதுக்கு மேலே நான் ஆசாசியாக கனவுகளோட காண்டுட்டு இருக்கேன் தெரியுமா, எங்கள் அண்ணன் பொண்ணு தான் எனக்கு ரெண்டாவது மருமகளாக வரணும். இதை அந்த சாமியை நினச்சாலும் மாற்ற முடியாது. ஏன்னு கேட்டால் இது சூடாமணி போட்ட உத்தரவு, நிச்சயமாக அவை ரெண்டு பேர்த்துக்கும் முடிச்சு போட போறா. இதை யாராலும் மாற்றவும் முடியாது நிறுத்தவும் முடியாது, வேணா பாருங்கிறாங்க பாக்கியம்.
சரி
சரி நீ வா மேடைக்கு போகலாம் அப்படின்னு பாக்கியம் சிவபாலனை வலுக்கட்டாயமாக மன மேடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த வைஜெயந்தி பரணி கூப்பிட்டு சொல்கிறாங்க, என்ன பரணி இது, உங்கள் அம்மா எதுக்காக அவங்க பையன் அங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க, ஏன் இங்கேயே நின்று பார்க்கலாமேங்கிறாங்க. மேடம் மாமா மகங்கிற முறையில் ஏதாவது சம்பிரதாயம் இருக்கும், அதனால தான் அம்மா சிவபாலனா மேடைக்கு கூட்டிகிட்டு போவாங்களா இருக்கும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லி எப்படியாவது வெளியில் வர சொல்கிறேங்கிறாங்க. ஆமாம் பரணி, அதை எனக்கு பார்க்கும்போது இரிட்டேட்டாக இருக்குது, எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. கௌதமுக்கு அது அறவாவே பிடிக்கல. இந்த சிவபாலன் போய் வீரா கிட்ட பேசுறதும் வீரா சிவபாலன் கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறதும் இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இது நாகரிகமாகவும் இல்லைன்னு சொல்கிறாங்க வைஜெயந்தி. இல்லை மேடம் இன்னும் கொஞ்சம் நேரம் தானே, பையன் வீரா கழுத்து தாலி கட்டிட்டா டோட்டலாக மாறிடுவா, அதுக்கப்புறம் சிவபாலனை பற்றி அவன் நினைக்கிறதுக்கே சான்ஸ் கம்மி தான்ங்கிறாங்க பரணி.
உங்க சரி
எதுக்கும் வெங்கடேஷ்க்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு வெங்கடேஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் ஆன் ஆகவே இல்லை. இந்த பக்கமாக மாலதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மாலதியோட ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. என்ன ஆச்சுன்னே தெரியல. ரெண்டு பேரும் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு என்ன காரியம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
எதுக்கு
நம்ம எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சண்முகம் அங்கேருந்து எல்லாத்தையும் எச்சரிக்கை பண்ணிட்டு இருக்காங்க.
உங்க மாலதி
பார்த்தா எப்படியாவது நம்ம உயிரை சண்முகத்தினால தான் காப்பாற்ற முடியும், இதுக்கப்புறம் அறிவு வர வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு உடனே சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சண்முகம் சார் என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கிறாங்க. என்ன யார் நீங்கள் அப்படின்னு கேட்கவும் நம்ம தான் மாலதிங்கிறாங்க.
என்ன விஷயமா
எனக்கு இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்கவும் என்னை உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டேன். வைஜெயந்தி மேடமும் குரு சாரும் அவ்வளவு நல்லவங்க கிடையாது, அவங்க என்னை தேடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க கையில் நான் சிக்கிட்டா என்னை கொன்னே போட்டுருவாங்க, அந்த பழியை தூக்கி அறிவழகன் மேலே போட்டுருவாங்க, நீங்கள் தான் எப்படியாவது என்னை காப்பாற்றணும், அறிவழகனையும் காப்பாற்றணும்னு கெஞ்சி கேட்குறாங்க மாலதி. எதுக்காக உன்னை வைஜெயந்தி மேடம் துரத்துறாங்கன்னு கேட்குறாங்க சண்முகம். இது எல்லாத்துக்கும் காரணம் அறிவழகனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், அதுதான் காரணம்.
நான் சொல்றதுக்கு
முன்னாடியே அந்த வைஜெயந்தி மேடம் உங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ரோட்டில் நிறுத்துறதா சவால் விட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரையாக உங்களை கொல்றதாகவும் திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த திட்டத்துலேருந்து நீங்கள் எப்படியாவது தப்பிச்சாகணும். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு தான் என்ன ஆள் வச்சு கொல்றதுக்காக துரத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே சண்முகம் பதட்டப்படுறாங்க. என்ன சொல்கிற, உன்னையும் கொல்ல போகிறாங்களாங்கிறாங்க. ஆமாம் சார், கொல்றதுக்கு தான் அந்த குரு என்னை தேடிக்கிட்டு இருக்கான், எப்படியாவது என்னை முடிஞ்சால் காப்பாற்றுங்க, இல்லை அறிவழகனுக்கும் ரத்னாவுக்கும் சீக்கிரமாக கல்யாணத்தை நடத்தி முடியுங்கிறாங்க மாலதி.
என்னைய அறிவனா
இவ்வளவு நாளாக உங்களுக்கு எதிராக நான் முட்டாள்தனமாக தப்பு பண்ணிட்டேன், இவ்வளவு நாளாக அறிவழகனுக்கு எதிராக அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு நானும் ஆசைப்பட்டு இருந்தேன்.
அந்த
வைஜெயந்தி என்னை கொல்றதுக்காக இப்போ குருவை அனுப்பிச்சிருக்கான். குரு ஒரு டீமையே சேர்த்துக்கிட்டு என்னை துரத்தி தேடிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது நான் இங்கேருந்து தப்பிக்கணும், அப்படி இல்லையா யார் கையிலையும் சிக்காமல் நான் செத்துடணும், நீங்கள் தான் எனக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவணும்னு கேட்குறாங்க ரேவதி. ஆமாம் நீ என்ன சொல்கிற, வைஜெயந்தி மேடத்துக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாதுன்னு சொன்னாங்களே, அவங்களுக்கு எல்லா விஷயம் தெரியுமான்னு சண்முகம் கேட்குறாங்க. அவங்களுக்கு தான் முதல்ல எல்லா விஷயம் தெரியும், அவங்க தான் என்னை கொல்ல சொல்லி பிளான் போட்டு கொடுத்ததே அவங்க தாங்கிறாங்க.
இந்த உண்மையெல்லாம் கேட்டதும் ஐயா ஆடி போய் நிற்கிறாங்க சண்முகம்.
அப்படி
அம்மா நீ என்ன சொல்ற, உண்மையை தான் சொல்றியாங்கிறாங்க. சத்தியமான உண்மைங்க.
என்னைய
கொன்னுட்டு அறிவழகன் மேலே பழி போட பார்க்குறாங்க. அந்த பழியை அறிவழகன் ஏற்றுக்க கூடாது. ரத்னாவும் அறிவழகனும் ரொம்ப சந்தோஷமா நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. ஏம்மா உன்னோட நல்ல மனசு இப்போ காட்டுற மாதிரி நீ எப்பவும் காட்டியிருந்தா எப்போவே நீ உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு நல்லபடியாக செட்டில் ஆயிருப்ப. ஆனால் இப்போ பாரு சகலையை பற்றி தப்பு தப்பாக சொல்றியே அப்படின்னு மயில்வாகனன் கேட்கவும் எப்படியாவது அறிவழகனை காப்பாற்றி கொடுங்கன்னு கெஞ்சுறாங்க.